Hi, welcome to Seasoning Foods Tamil. நாம் இன்னைக்கு ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஈவினிங் ஆனோடனே ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும் போலே தோணிகிட்டே இருந்துச்சு. வீட்டில் வந்து பிரெட் மட்டும் தான் இருந்துச்சு. ஆல்ரெடி பாதி வந்து சாண்ட்விச் சாப்பிட்டுட்டு மீதி பாதி இருந்துச்சு. இது வந்து ஹோல் வீட் பிரெட். இருங்க ஒரு நிமிஷம் நான் வந்து காமிக்கிறேன். இது வந்து 100% ஹோல் வீட் ப்ரெட்டு. இதில் வந்து கோதுமை மட்டும்தான் இருக்கும், வேறு மைதா அந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ண மாட்டாங்க. இது வந்து ரொம்பவே ஹெல்த்தியான பிரெட். நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கணுன்னா இந்த மாதிரி பிரெட் வாங்கி கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இதில் வந்து ஒரு 6 பீஸ் பிரெட் துண்டை எடுத்து வச்சுருக்கேன். இந்த 6 பிரெட் துண்டுலையும் நாம் இப்போ வந்து பிரட் ஹல்வா செய்யலாம். உங்கள்கிட்ட வந்து மில்க் பிரெட் இருந்தால் நீங்கள் அதில் கூட செய்யலாம். ஆனால் எல்லாருமே வந்து மில்க் ப்ரெட்டில் தான் செய்வாங்க. என்கிட்ட மில்க் பிரெட் இல்லை, இதுதான் இருந்துச்சு. ஆனால் இதுலேயுமே அதே டேஸ்ட் தான் வந்துச்சு. எனக்கு ஒன்றும் பெருசாக டிஃப்ரென்ஸ் எதுவுமே தெரியல. இப்போ இந்த பிரெட் துண்டை குட்டி குட்டி ஸ்கொயராக கட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து நம்ம பொரிச்சு எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து எல்லா பிரெட் துண்டையுமே நல்லா ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் வந்து நல்லா சூடானதும் நம்ம வெட்டி வச்சுருக்க ப்ரெட்டை வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. மொத்தமாக சேர்த்துறாதீங்க. மொத்தமாக சேர்த்துட்டிங்கன்னா அப்படியே எண்ணெயை குடித்த மாதிரி ஆகிடும், நல்லா வந்து பொரியாது. அதுக்காக ஒரு ஒரு துண்டாக சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. ப்ரெட்டு வந்து நாம் எண்ணெயில் போட்டோன்னவே டக்குன்னு செவந்துரும். அதனால் வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ப்ரெட்டை வந்து பொரிங்க. இல்லை ஹை ஃப்ளேமில் வைக்கிறீங்கன்னா டக்கு டக்குன்னு திருப்பி விட்டு எடுத்துருங்க. இல்லைனா வந்து ரொம்ப கருகுன மாதிரி ஆயிரும். இப்போ நான் வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி விட்டு பொரிச்சுக்கிட்டேன். ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு பொரிக்காதீங்க, ப்ரெட்டு வந்து எண்ணெயை குடிக்க ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி நல்லா செவந்து வந்திருக்கணும். அப்போ வந்து பிரட் ஹல்வா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நம்ம வந்து மற்ற ப்ரெட் எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துக்குவோம். பொரித்து எடுக்கிறப்போ நல்லா வந்து எண்ணெயை வடிச்சிட்டு எடுங்க. அப்போ தான் வந்து ப்ரெட் வந்து ரொம்ப எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். இதே மாதிரி எல்லா ப்ரெட்டையுமே வந்து பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ ப்ரெட் வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு பிரெட் துண்டை வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா அமுக்குனிங்கன்னா ப்ரெட்டு வந்து அமுங்கக்கூடாது. அது மாதிரி கத்தியை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அந்த மாதிரி சவுண்ட் கேட்டால் ப்ரெட் வந்து நல்லா பொரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த பிரட் ஹல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு முந்திரி வந்து கைப்பிடி அளவு சேர்த்து நல்லா பொரிச்சுக்கோங்க. இப்போ முந்திரி எல்லாம் லைட்டாக பொரிஞ்சதுக்கு அப்புறமா திராட்சையை சேர்த்துக்கோங்க. ரெண்டையுமே ஒன்றா சேர்க்காதீங்க. அப்போ வந்து திராட்சை ஃபஸ்ட்டு பொரிஞ்சிரும், முந்திரி பொரியறதுக்கு வந்து லேட் ஆகும். இப்போ இந்த மாதிரி திராட்சை நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வந்ததுக்கப்புறமா அதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நாம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்க அதே கடாயில் இந்த மாதிரி நீங்கள் டீ குடிக்கிற டம்ளரால் 1 கப் வந்து சுகர் சேர்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்வீட்டாக வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு 1.5 கப் இல்லைனா 2 கப் கூட சேர்த்துக்கலாம். 2 கப் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சுகராக இருக்க மாதிரி இருக்கும். 1.5 கப் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எனக்கு வந்து 1 கப் கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு.
இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கோங்க. சுகர் சேர்த்துட்டு அதே டம்ளரால் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ ஒரு 2-3 கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்போ வந்து உங்களுக்கு சுகரை வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ 3 ஏலக்காவை இடித்து சேர்த்துட்டு நாம் வந்து வறுத்து வச்சுருக்க ப்ரெட்டு துண்டையும் வந்து அதில் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. ப்ரெட் துண்டு அந்த சுகர் சிரப்பை சீக்கிரமாகவே நல்லா உறிஞ்சி குடிச்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உறிஞ்சினதுக்கப்புறமா நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. அப்போ வந்து ப்ரெட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உடஞ்சி இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி இருக்க ஸ்டேஜில் வந்துட்டு நல்லா காய்ச்சி வச்சுருக்க பாலை வந்து எடுத்து அதில் வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வந்து ஊற்றிட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி பால் கலரே தெரியாமல் வரும். அந்த மாதிரி ஸ்டேஜில் வந்துட்டு திருப்பி நாம் வந்து காய்ச்சி வச்சுருக்க பாலை வந்து மீதி பாலை வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு டம்ளர் சுகருக்கு ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கிட்டேன். அந்த பாலையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. ஒரே தடியாக பாலை ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா ப்ரெட் அங்கங்கே முழுசு முழுசாக தெரிகிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்மாஷரை வச்சு நல்லா 2 நிமிஷம் நல்லா குத்தி விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ வந்து ப்ரெட் எல்லாமே நல்லா நுணுங்கி நல்லா சூப்பராக பிரட் அல்வா பதத்துக்கு வந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நாம் வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கைவிடாமல் கலரி விட்டுக்கோங்க. அப்போ வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக நீங்கள் இறக்க போகிற ஸ்டேஜில் கொஞ்சமாக நெய் விட்டு இறக்குனிங்கன்னா அப்போ வந்து நல்லா நெய் வாசனை நல்லா தூக்கலாக இருக்கும். உங்ககிட்ட வந்து பம்கின் சீட்ஸ் இருந்துச்சுன்னா அதை வந்து அதில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட பம்கின் சீட்ஸ் இல்லை, அதனால் நான் வெறும் முந்திரி திராட்சை மட்டும்தான் சேர்த்துருக்கேன். ஒரு 5 minutes நல்லா கைவிடாமல் கிண்டுனிங்கன்னா நம்ம ஊற்றின நெய் அதுக்கப்புறமா ப்ரெட்குள்ளே உள்ள எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்துடும். இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டான பக்குவம். இப்போ வந்து நாம் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இந்த பிரட் ஹல்வா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது மாதிரி செஞ்சு வீட்டில் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போயாவது ஸ்வீட் சாப்பிட்ணும் அப்படின்ற கிரேவிங்ஸ் வந்துச்சுன்னா நீங்கள் அப்பப்போ எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அந்தளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.